தவெக தலைவர் விஜய் அண்ணா, இந்துக்கள்னா இளிச்சவாயன் நினைச்சிட்ட. அவ்வளவு திமிரு உனக்கு. இந்துக்களை தீவிரவாதியா காமிச்சு ஜனநாயகம் படம் எடுத்திருக்க. அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா நீ. துப்பாக்கி படத்துல ஸ்லீப்பர் செல்னு சொல்லி இஸ்லாமியர்களை காட்டின, அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு படமே வர முடியாத அளவுக்கு போராட்டம் பண்ணவனே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு படத்தை ரிலீஸ் பண்ண. அதுக்கு அடுத்த படத்துல என்ன செஞ்ச? கத்தி படத்துல பூமிக்கடியில் எங்க தண்ணி வருது அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருப்பாருங்க. அப்ப விஜய் அண்ணாவுக்கு வந்து தண்ணி சத்தம் கேட்டுரும். உடனே வந்து யார் யார் நிலத்துல எல்லாம் தண்ணி வருது அப்படின்னு சொல்லி குறிச்சு வைப்பாரு. அதை வந்து வில்லேன்ட்ட ஒருத்தன் போட்டு கொடுத்துருவான். போட்டு கொடுத்தனா அவங்கள பூரா வந்து அடிச்சு கொன்றுவாருங்க, கை நாட்டை வாங்கிடுவாங்க அவங்ககிட்ட பூரா. உடனே விஜய் அண்ணா வேகமா போவார். இந்துக்கள் வீட்டுல அந்த பணத்தை, செத்தவரோட பணத்தை வச்சிருப்பாங்க. வேகமா போவாப்ல, டக்கு டக்குன்னு பாடியை பிரிப்பாப்ல. பிரிச்சுட்டு வந்து பார்த்து, ரேகை வச்சிருக்கு, கட்டவிரல்ல அப்படின்ட்டு ஓடுவாரு. அடுத்த வீட்டுக்கு போவாரு. அடுத்த இந்துக்கள் வீட்டுக்கு போவாரு. அந்த பாடியை வந்து டக்கு டக்குன்னு பிரிப்பாப்ல, கட்டவிரல பாப்பாப்ல, அந்த பணத்துல மை வச்சிருக்கு, ரேகை வச்சிருக்கு அப்படின்ட்டு போவாரு. அப்படி இஸ்லாமியர்கள் வீட்டுக்கு போவாரு. போன உடனே அங்க போய் பெர்மிஷன் கேட்பாரு. ஐயா, தாங்கள் எனக்கு அனுமதி அளிக்கிறீர்களா? நாங்க இங்க வந்து அவரோட ரேகை வச்சிருக்கான்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஏன்னா பயம். ஏன்னா துப்பாக்கி படத்துல ஆப் அடிச்சு விட்டாருங்க, கத்தி படத்துல வச்சு விட்டுருவாருங்க அப்படின்ட்டு பயந்து நடுங்கினேன். அடுத்து இன்னொன்னு கத்தி படத்துல ஒரு சீனு, 5 விவசாயியை வந்து சாக போவாருங்க தற்கொலை, இந்த விவசாயத்துக்காக எங்க உயிரை விடுறோம் அப்படின்னு சொல்லி. உடனே வந்து அதுல ஒரு இஸ்லாமிய சகோதரர் சொல்லுவாரு, இஸ்லாத்துல தற்கொலை இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அது இருந்தாலும் நான் விவசாயத்திற்காக இது பண்றேன்னு சொல்லி கழுத்து அடிச்சு செத்துருவாப்ல. ஏன்னா நொட்டி. அப்ப நீ வந்து இந்த சீன்ல எதுக்கு வச்சாருன்னா, துப்பாக்கி படத்துல நினைச்சு என்னை தப்பா நினைச்சிடாதீங்க, நான் நல்லவன் அப்படின்னு காட்டுறதுக்காக நொட்டுன நீ இன்னைக்கு ஜனநாயக படத்துல தீவிரவாதிகளை இந்துக்களை காட்டுற, அதுல ஓம் சொல்லி தீவிரவாதி பூரா எல்லாத்தையும் சுடுறானா கொல்றானா கொண்டு வைக்கிறானா. ஏன்டா நொட்டி, இதே மொத வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லிதே வச்சிருந்தாங்களா சீனு. ஜெய் ஸ்ரீராம் வச்சா சென்சார் போர்டு தராது, வடக்கே பூரா போராட்டம் பண்ணிடுவான், கர்நாடகா கேரளா ஆந்திராவுல எல்லாம் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, அங்க சங்கி கூட்டம் அதிகம், அதனால ஓம்னு வச்சிருவான். தமிழ்நாட்டுல இருக்க பூரா இழிச்சவா பயல்க முட்டா பயல்க, ஓம்னு வச்சான்னா முருகனவே தீவிரவாதியை காமிச்சாலும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைச்சானா ஒரு திமிரு தானே. நீ வந்து ஓ மதத்துல இது பண்ணு, நீ எந்த மதம் அந்த மதத்துல இது பண்ணு, அப்படி சீரை விட்டு போட்டு அடுத்த மதத்தை ஏன் நோன்ற? ஜோசப் அண்ணா, உன்னை இதுவரையும் நான் ஜோசப் விஜய்னே சொன்னதில்ல, ஆனா உன் பேருக்கு வந்து வேலையை பாக்குறியா? நீ கிறிஸ்துமஸ் போய் சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாடுற, நீ பொங்கல் கூட நொட்டலையே, தமிழர் பண்ட பொங்கலை கூட நொட்டல, நீ அவ்வளவு மதவெறி இருக்க போய் தான் நீ இப்படி செய்யற. இஸ்லாமியர்கள் ஓட்ட பூரா வாங்கணும் அப்படின்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்யப்பா, இஸ்லாமியர்களுக்கு இதெல்லாம் நான் செய்வேன் சொல்லப்பா, இவ்வளவு நலத்திட்டங்கள் செய்வேன் சொல்லு, இவ்வளவு உதவி பண்ணுவேன் சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. அதை விட்டு போட்டு இந்துக்களை கேவலமா காமிச்சது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்ட வாங்கணும்னா அவங்கள நீ தவறா நினைக்கிறீங்களா? இந்துக்களை கேவலமா பேசினா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைச்சேன்னா எவ்வளவு மட்டமான எவ்வளவு கேவலமான எண்ணம் படைச்சவன் நீ. உன்னையெல்லாம் வந்து உன் படம் பாரு, ஜனநாயகம் படம் கண்டிப்பா வராது, ஊட்டி மூடிடுவாங்க. சென்சார் போர்டு சொல்லியிருக்கு, ஓம்னு சொல்றீங்களே, நாங்க நீங்களே தமிழ்நாட்டுல இருந்து வந்தவர், ஓம்னு சொல்லி தீவிரவாதி இருக்கிற மாதிரி காட்டுறீங்களே, அவங்க என்னங்க அநியாயமா? அதை கட் பண்ணுங்கன்னதுக்கு ஓ இம் ஓ இம் இப்படி சொல்லி வந்து இது மாதிரி சீன் வச்சிருக்காங்க. உலக எதை கழட்டி அடிக்கிறது? எதை கழட்டி அடிச்சா நீ எல்லாம் திருந்துவ? உன்னை பாரு, இந்த படமே வராது, வராமத்தையும் போகும். அப்பத்தே நீ அடங்குவ. எலெக்ஷன்லயே உன்னை டெபாசிட் காலி பண்றாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு. தமிழன் பூரா இல்சா பையன் நினைச்சிட்டேல, டெபாசிட் காலியாகும் பாரு. தமிழை போற்றி.